வணக்கம். இன்று முருகன் பாடல் ஒன்றை கேட்டு இறையருளை பெறுவோம். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து தொகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அனுதினம் சிந்தனை செய் நெஞ்சமே. ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அனுதினம் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் யாருமே. கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் யாருமே. பரங்குன்று வளர்குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. பரங்குன்று வளர்குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல். நன்றி, வணக்கம்.